வணக்கம். அமைச்சருக்கு களங்கம் விளைவிக்கும் நகராட்சி. ஒட்டன்சத்திரம் தொகுதியில் தரமில்லாத ரோடுகளே இல்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஜப்பான் தொழில்நுட்பத்துடன் அமெரிக்கா போன்ற சாலைகள் ஒட்டன்சத்திரத்தில் உள்ளது என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வந்த நிலைகள் ஒட்டஞ்ச ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு கரும்புள்ளி ஏற்படுத்தும் விதமாக ஒட்டன்சத்திரம் நகராட்சி அதிகாரிகள் செயல்பட்டு வருகின்றனர். ஒட்டன்சத்திரம் காந்தி மார்க்கெட் பகுதியில் உள்ள சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என்று அப்பகுதி மக்கள் பலமுறை குற்றம் சாட்டி வந்தனர். இதை சரி செய்ய நகராட்சி அதிகாரிகள் எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை என்பது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டு. அதையும் மீறி அதிகாரிகள் முயற்சி மேற்கொண்டால் அப்பகுதியில் உள்ள குறுநில மன்னர்கள் முட்டுக்கட்டை போடுவதாக அப்பகுதி மக்கள் மக்கள் கூறுகின்றனர். சாலை சீரமைக்கப்படுமா? அமைச்சருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க எடுக்கப்படுமா என்பது சமூக ஆர்வலர்களின் ஆவலாக உள்ளது.